ஒரு இலட்சிய நிலைமாற்றியின் முதன்மை சுருளில் 200 முறுக்குகளும். அப்போ ஒரு இலட்சிய நிலைமாற்றி, முதலாவது நிலைமாற்றி என்னண்டா, இப்படி ஒரு சுருள் ஒன்று இருக்கும், இதில் ஒரு மெல்லிய ஆமணி இருக்கும், இதில் ஒரு சுருள் இருக்கும். இந்த சுருள்கிற வித்தியாசத்தை வச்சுக்கொண்டு படி கூட்டு நிலைமாற்றி, அதே மாதிரி படி குறை நிலைமாற்றி எல்லாம் இருக்குது. இந்த நிலைமாற்றிக்கு என்ன சமன்பாடு கேட்டுங்கன்னா, இவரை பிரைமரி என்ன எடுக்கிறேன், இவரை செகண்டரி என்ன எடுக்கிறேன். சரியா? பிரைமரி அழுத்தத்துங்கள் செகண்டரி அழுத்தம் சமன். பிரைமரி முறுக்குகள் எண்ணிக்கைங்கள் என்ன, துணை சுற்றிட முறுக்கள் எண்ணிக்கை சமன். இவர் மட்டும் கொஞ்சம் மாறுவார். IS, அதாவது இதில் இருக்க மின்னோட்டம், இது பிரைமரி செகண்டரி, இந்த செகண்டரியில் இருக்க மின்னோட்டம் பிரைமரி இருக்க மின்னோட்டம், இதுதான் சமன்பாடு. கரெக்டான ஒரு சமன்பாடு இவ்வளோ தான். இதெல்லாம் நிலைமாற்ற சமன்பாடு இருக்குது. இதை வச்சு தான் மிச்சம் எல்லாம் செய்ய போகிறோம். இப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறாங்கன்னா, தரவு தந்திருக்காங்க. இப்போ நான் நினைக்கிறேன் இதான் வரப்போகுது. முதன்மை சுருள்ற எண்ணிக்கை, அதாவது முதன்மை சுருள் இங்கே தான் சுருள் இருக்குது. முதன்மை சுருள்ற எண்ணிக்கை NP சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 200 இருக்காம். NS என்னன்னு கேட்டிங்கன்னா 400 இருக்கும். முதன்மை இடை வர்க்க மூல வோல்ட் அளவு வி தர்றாங்க, இந்த வி தான் தர்றாங்க. பிரைமரிக்கு தந்திருக்காங்க போல். இடைவர்க்க மூல வோல்ட் அளவு, முதன்மை இடை வர்க்க மூல வோல்ட் அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 110 இருக்காம், வோல்ட்டாக இருக்காம். ஒரு ஆளல் வோல்ட் அளவு முதலிடம் தொடுக்கப்பட்ட போது அதனூடாக பாயும் மின்னோட்டம், அப்போ ஐபி தான் தந்திருக்காங்க. இதில் விபி தந்திருக்காங்க, ஐபி தந்திருக்காங்க. எவ்வளோன்னு கேட்டால் 10 ஆம்ப் ஆகும். துணையின் வோல்ட் அளவும் ஓட்டமும் யாதுன்னு கேட்குறாங்க. துணையிட வோல்ட் அளவு நாங்கள் முதல்ல இந்த ரெண்டு சமன்பாடையும் எடுப்போம். அதாவது விபிங்கில் விஎஸ் சமன் என்பிங்கில் என்எஸ். சரியா? துணை சுற்ற வோல்ட் அளவு காண போகிறேன். விபி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 110 வோல்ட், விஎஸ் தான் காணும், எக்ஸ் போடுறேன். என்பி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 200, என்எஸ் எவ்வளோ வேண்டாம் 400. சுற்றுகள் எண்ணிக்கை அதிகரிக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா படி கூட்டு நிலை மாற்றி. அப்போ இதுலேருந்து நாங்கள் என்ன செய்வோம், சுருக்க போகிறேன். இந்த ரெண்டு சைடுல இந்த ரெண்டு சைடு தூக்குறேன். ஈரோண்டு 1, ஈ 2 4 போட்டாச்சு, பிரிச்சாச்சு. அப்போ 110 எக்ஸ் சமன் என்ன, 1 2. குறுக்கு பெருக்கு அஞ்சு விடும். இந்த ரெண்டு 110ஆல் பெருக்கினா 220, எக்ஸ் ஒன்றால் பெருக்கினா எக்ஸ். அப்போ எங்களுக்கு எக்ஸ் சமன் எவ்வளோன்னு வந்துட்டு 220 வோல்ட்டுன்னு வந்துட்டு, இவ்வளோ வந்துட்டு 220 வோல்ட். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, ஐபி தந்திருக்காங்க, ஐஎஸ்ஐ காணட்டாமா, இதை போடுவோம். எங்களுக்கு என்பி என்எஸ் தான் சரியான தரவு. அப்போ என்பிங்கள் எனக்கு தந்த தரவு, அதனால் இதை வச்சு கொஞ்சம் செய்கிறது ஈஸியாக இருக்கும். ஐஎஸ்எங்கள் ஐபியை போடுறேன். என்பி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 200, என்எஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 400, IS எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அதை தான் நான் காண போகிறேன். ஐபி எவ்வளோன்னா 10. சரியா? அப்போ குறுக்கு பெருக்கம் செய்வோம். 200ஓட 10 பெருக்கிட்டு 400ஓட எக்ஸை பெருக்குவோம், அவ்வளோதான். அப்போ இந்த ரெண்டு சைடு இந்த ரெண்டு சைடு தூக்கலாம். ஏன்னா ரெண்டு சமன்பாடு தானே, ஒரு இதில் ரெண்டு ரெண்டு சைடு தூக்கிட்டேன். அப்போ ரெண்டு தர 10 20, 4 தர எக்ஸ் 4 எக்ஸ் பெருக்கப்படுறதுங்களை வந்து என்ன செய்யும், பிரிபடும். அப்போ 20ங்கள் 4. அப்போ எக்ஸ் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 5 ஆம்பா இருக்கும். அப்போ இந்த விடங்க 220 வோல்ட்டும் 5 ஆம்பும் எங்கே இருக்குன்னா நாலாவது விடையில இருக்கும். கரெக்டான சமன்பாடு தான், வேற ஒன்றும் இல்லை.